maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். டான் பிரியசாத் படுகொலையில் திருப்பம், சிக்கிய முக்கிய புள்ளி. கொழும்பில் சற்று முன்னர் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, வெளியான தகவல். அனுர அரசின் கிடுக்குப்பிடி, பிள்ளையானுக்கு மீட்சி இல்லை. இந்தியாவுடன் அனுர அரசின் ரகசிய ஒப்பந்தங்கள் பகிரங்கப்படுத்த நாமல் கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய விரைவில் கைது, அதிர்ச்சியில் ராஜபக்சர்கள். கருணா பிள்ளையான் மக்களை கொன்ற குற்றவாளிகள், ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மைத்திரி. வாக்காளர் அட்டைகளுடன் சிக்கிய மாநகர சபை வேட்பாளர். பயணப்பொதியில் மீட்கப்பட்ட பெண்ணின் உடல், பத்து ஆண்டுகளுக்கு பின் குற்றவாளிக்கு மரண தண்டனை. தொடர்வன விரிவான செய்திகள். டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான டான் பிரியசாத் செவ்வாய்க்கிழமை மாலை வெல்லம்பிட்டியில் உள்ள லக்சந்த சேவன வீட்டு வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் காயங்களின் தீவிரம் காரணமாக சிறிது நேரத்திலேயே உயிரிழந்துள்ளார். டான் பிரியசாத் மார்பில் இரண்டு முறை மற்றும் தோளில் இரண்டு முறை என நான்கு முறை சுடப்பட்டதாக கூறப்படுகின்றது. அத்துடன் சம்பவத்தின் போது சிறிய காயங்களுக்கு ஆளான மற்றொரு நபரும் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச் சூடுகளை நடாத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பொருளை மத்தியில் உள்ள பல்பொருள் அங்காடியில் சற்று முன்னர் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு அதிகாரிகளின் முயற்சியில் தற்போது தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார மீட்டர் பலகை உள்ள இடத்தில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது குறித்த இடத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் மின்சார சபையினர் உள்ளிட்டோர் வருகை தந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் போலீசாரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பில் விசாரிக்கப்படுகின்றதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த விசாரணைகளின் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும் என தெரிவித்த அமைச்சர், அதில் பேராயர் கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தி அடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடன் அனுர அரசாங்கம் ரகசியமாக செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சிலாபம் பகுதியில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நூற்றி ஐம்பத்தொன்பது பெரும்பான்மை பலம் உள்ளது என்பதால் இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பதில்லை, தன்னிச்சையாக செயற்பட்டு வருகின்றது. பெரும்பான்மை பலம் எம்மிடம் இருந்தது, ஆகவே அதிகாரம் என்பது நிலையற்றது என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியது. அந்த வாக்குறுதிகளை ஆட்சிக்கு வந்த முதல் வருடத்திலேயே நிறைவேற்றுவதாக குறிப்பிட்டது. ஆனால் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அந்த வாக்குறுதிகள் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் கூட வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்படவில்லை. அனைத்து விடயங்களிலும் பொய் மாத்திரமே மிகுதியாகியுள்ளது. தேர்தல் வெற்றிக்காக நாங்கள் மக்களுக்கு பொய்யுரைக்கவில்லை, முடிந்ததை மாத்திரம் குறிப்பிட்டோம். அரசு நிர்வாகத்தில் நாட்டு மக்கள் மத்தியில் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை அரசாங்கம் இன்று வரை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்களை அரசாங்கம் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஒப்பந்தங்களில் உள்ள விடயங்களை அறிந்து கொள்ளும் உரிமை நாட்டு மக்களுக்கு உண்டு. நாட்டின் பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை மூடி மறைப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என வெளியான தகவல் இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அனுர அரசின் உயர்மட்ட தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது.
அதேவேளை இந்த கைது நடவடிக்கை எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகின்றது. தமது கையை விட்டு போன ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு தரப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படவுள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது பெரும் குற்றம் இழைத்தவர்கள் தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவ்வாறு குற்றம் இழைத்தவர்களுக்கு அரசியலில் பதவிகள் வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும். பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது? அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறாகும். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்துடன் இணைந்தனர். போரை முடிப்பதற்கு இது உதவியாக அமைந்திருக்கக்கூடும். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரியும். மேலும் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றமளித்தவர்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் எண்பத்தஞ்சு வாக்காளர் அட்டைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்வஜன அதிகார கட்சியின் புத்தளம் மாநகர சபைக்கான வேட்பாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக புத்தளம் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் விநியோகிக்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புத்தளம் ரத்மால்ஜ பகுதியில் புத்தளம் உதவி தேர்தல் ஆணையாளர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வாக்காளர் அட்டைகள் தபால்காரரால் சந்தேக நபருக்கு வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதுடன் சந்தேக நபரான தபால்காரர் தலைமறைவாகியுள்ளதாக காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று வரை கைது செய்யப்பட்ட மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக அதிகரித்துள்ளது. நேற்றைய தினத்தில் மாத்திரம் ஆறு ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட மொத்த ஆதரவாளர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி எட்டாக அதிகரித்துள்ளது. கொழும்பில் பெண் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவருக்கு பத்து வருடங்கள் கழித்து மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பேருந்து தரிப்பிடத்தில் பயண பொதியொன்றிலிருந்து பெண் ஒருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது பல்வேறு திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. குறித்த பயண பொதியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செட்டியார் தெருவில் உள்ள விடுதியொன்றில் கொலை செய்யப்பட்ட தர்மராஜா கார்த்திகா என்ற பெண்ணின் உடல் மீட்கப்பட்டிருந்தது.
இந்த குற்றச் செயலை மேற்கொண்ட பெட்ரிக் கிருஷ்ணராஜா என்ற நபர் இவ்வாறு பெண்ணின் உடலை பயண பொதியொன்றில் சூட்சமாக மறைத்து பெஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட குறித்த நபருக்கு எதிராக வழக்கு பத்து ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திக்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த நபருக்கு எதிரான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். தீர்ப்பளிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்னிலையாகியிருந்த குற்றவாளியான பெட்ரிக் கிருஷ்ணராஜா தாம் நிரபராதி என நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எனினும் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் எவ்வித சந்தேகங்களுமின்றி நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு மரண தண்டனை விதித்து மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.